திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை. நாடு நடுநாடு, தலம் அதிகை வீரட்டானம், பதிகம் ஒன்று, பாடல் ஏழு. உயிர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவலிலாமையினால். உயிர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவலிலாமையினால். வயந்தேன் உமட்காட் செய்து வாழலுற்றார் வலிக்கின்றது சூளை தவிர்த்தருளி. வயந்தே உமட்காட் செய்து வாழலுற்றார் வடிக்கின்றது சூளை தவிர்த்தருளி. பயந்தேன் என வயிற்றினி அகம்படியே பரிந்து புரட்டி அறுத்திட நான். பயந்தே என வயிற்றினேன் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்திட நான். அயர்ந்தேன் அடியே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. அயர்ந்தேன் அடியே அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. திருச்சிற்றம்பலம்.
இதில் என்ன சொல்கிறார் இந்த பாடல் மூலமாக அப்படின்னா, கெடில நதிக்கரையில் இருக்கும் திருவதிகை வீரட்டானத்தில் ஒரு சிவபெருமானே, என்னை யாரும் சரியான வழி நடத்தவே இல்லை. நான் வளர்ந்து இவ்வளோ பெரிய ஆளாகி இருந்து சமண மதத்தில் தழுவி இருந்த என்ன, நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன் இவ்வளோ நாள் அப்படின்னா, மனை, வாழ்க்கை, செல்வம், புகழ், பேர் இதெல்லாம் வந்து உலகத்தில் இன்றியமையாது, பெரியதுன்னு நினச்சிருந்தேன். ஆனால் உங்களை பார்க்கும் பொழுது இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. வெறுமனே இதெல்லாம் வந்து மாயை அப்படின்னு நினச்சிக்கலாம். மாயை வச்சுப்போம். அந்த மாதிரி மாயையார போயிடுச்சு. இதை உணர்ந்து நான் உன்னிடத்தில் வந்து விட்டேன். ஆனாலும் எனக்கு சூளை நோய் வந்து வாற்றி வதைக்கிறது. சூளை நோயை பற்றி எப்படி அது வந்து ஒரு துன் ஒரு மோசமான நோய்ங்கிறத இந்த பாட்டில் விவரிக்கிறாரு. உள்ள குடலுக்குள்ளே புகுந்து அது வந்து புரட்டியும் அறுத்தும், நமக்கு வயிற்று வலி வந்தால் வயிற்றை பிடிச்சிக்கிட்டு புரட்டி அழுவோம் இல்லையா, அந்த மாதிரி புரட்டு அறுக்கிற மாதிரி இருக்கிற பல வகை துன்பங்கள் எனக்கு இந்த சூழல் நோய் தருது. இந்த நோயினால் நான் வந்து பாதித்து ரொம்ப அஞ்சி தளர்ந்து போயிட்டேன். உடல் அளவில் நான் தளர்ந்து போயிட்டேன். நீர் தான் எனக்கு கதி, நீர் தான் இந்த என் என் சூழ்நிலையை புரிந்து கொண்டு எனக்கு அருள் புரிய வேண்டுங்கிறத இந்த பாட்டில் வந்து மிக அருமையாக சொல்கிறார் திருநாவுக்கரசு சுவாமிகள். திருச்சிற்றம்பலம்.